மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திருக்கார்த்திகை தீபத் திருவிழா இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு மதுரை மல்லி ஒரு கிலோ இரண்டாயிரம்க்கு விற்பனை. மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டுக்கு மதுரை, விருதுநகர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பூக்கள் விற்பனைக்கு வருகின்றன. விழா நாட்கள், முகூர்த்த தினங்களில் மல்லிகை பூக்கள் விலை அதிகரிக்கும். இந்த நிலையில் மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெய்து வரும் மழை பனிப்பொழிவின் காரணமாக விளைச்சல் குறைந்ததால் மதுரை மார்க்கெட்டுக்கு மல்லிகை பூக்களின் வரத்து குறைந்து உள்ளது. அதன் காரணமாக பூக்களின் விலை உயர்ந்து வருகிறது. இன்று வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை தீபத் திருநாளை முன்னிட்டு பூக்களின் விலை மேலும் உயர்ந்து அதன்படி மதுரை மார்க்கெட்டில் ஒரு கிலோ மல்லிகை பூவின் விலை இரண்டாயிரம் ரூபாய் விற்பனை செய்யப்பட்டது. இதுபோல் மற்ற பூக்களான மெட்ராஸ் மல்லி ஆயிரத்து இருநூறு ரூபாய், பிச்சி எண்ணூறு, முல்லை ஆயிரம் ரூபாய், செவ்வந்தி ஆயிரத்து எண்ணூறு ரூபாய், சம்பங்கி ஆயிரத்து எண்ணூறு ரூபாய், செண்டுமல்லி ரூபாய் நூறு, ரோஸ் இருநூற்று ஐம்பது, தாமரைப்பூ ஒன்றுக்கு இருபத்தைந்து என் விலை உயர்ந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பூக்களின் தேவை காரணமாக மக்கள் ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
நான் மதுரை கூடல் நகர் பஸ் நிலையம் அருகில் பூக்கடை வைத்திருக்கின்றேன். என் பெயர் கண்ணன். இப்பொழுது மதுரை மார்க்கெட்டினுடைய மல்லிகைப்பூனுடைய விலைவாசி என்பது அதிகமான விலை, மூவாயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாய் வரை மினிமமாக மல்லிகைப்பூ விற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விலைவாசி உயர்வுக்கு காரணம் மழையின் காரணமாக இருந்தாலும் பனிப்பொழிவு மல்லிகைப்பூ விவசாயிகளுக்கு பாதிப்பு தான். மல்லிகைப்பூ கண்டிப்பா வராது. பனி விழுந்தால் மல்லிகைப்பூ கண்டிப்பா வராது. அதனால அந்த மழை பெய்யறது சேர்ந்து பனியும் மழையும் சேர்ந்து விழுந்தாலே பூக்கள் வருவதற்கு ரொம்ப சிரமம். அதனால விலைவாசி உயர்வு அதிகமாகத்தான் இருக்கின்றது. ஆனா இதுல வியாபாரிகள் ரொம்ப பாதிக்கப்படுகின்றார்கள். வியாபாரிகள், சிறு வியாபாரிகளை ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. பெரிய வியாபாரிகள் சம்சாரியை காட்டி சம்சாரிக்கு பூ வராது. சம்சாரிகளுக்கு வந்து பத்து கிலோ வருகிற வர்ற இடத்துல மூணு கிலோ ரெண்டு கிலோ தான் வரும். அதனால அவங்களும் விலைவாசி கூட விற்கிறாங்க. அதனால வியாபாரிகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. வாங்குற இடத்துல இருந்தாலும் விற்கிற இடத்துல ரொம்ப மலிவாக தெரிகிறது. அதனால் விவசாயிகளை காட்டிலும் வியாபாரிகள் மிக பாதிக்கப்படுகிறது என்பதையும் நாங்கள் இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்றோம்.
எந்தெந்த மாவட்டத்துக்கு பூ வருது?
இதுல வந்து அந்த மதுரை மாவட்டத்தை சுத்தி உள்ள கிராமங்கள், அலங்காநல்லூர் ஏரியாவில் வந்து பாலமேடு, இங்கிட்டு நிலக்கோட்டை, கொடைரோடு, திண்டுக்கல், உசிலம்பட்டி, இங்க இருக்கிற மதுரை மாவட்டத்தினுடைய இங்க இறங்கி போய் வருது. அதே மாதிரி இந்த பூக்கள் வந்து ஏற்றுமதி நிறைய ஆகுது. மல்லிகைப்பூ வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி அதிகமாகி இருக்கு. அது அதே மாதிரி வெளி வெளியூர்கள்ல இருந்து மல்லிகைப்பூ மதுரைக்கு அதிகமாக வருகிறது. வந்தாலும் மதுரையை பொறுத்த அளவுல விலைவாசி என்பது குறையவில்லை. இரண்டாயிரம் ரூபாய்க்கு சராசரி இரண்டாயிரம் ரூபாய் என்பதை நிர்ணயம் பண்ணியிருக்கின்றார்கள். அதனால் மல்லிகைப்பூடைய விலை அதிகமாக இருப்பதால் வியாபாரிகள் அதிகமாக பாதிக்கப்படுறோம். எல்லா அதாவது வந்து இன்னைக்கு சம்பங்கி சமயமான நேரங்கள்ல நாற்பது ஐம்பதுக்கு விற்கக்கூடிய சம்பங்கி இருபது ரூபாய்க்கு கூட விற்கும்.
மற்ற
அது இன்னைக்கு இருநூறு ரூபாயில இருந்து நூத்தி இருபது ரூபா நூத்தம்பது ரூபாய்க்கு வித்துக்கு இருக்கு. ரோஜாப்பூ தொடர்ந்து முந்நூறு ரூபா வித்துக்கு இருக்கு. முந்நூறு ரூபாய் இருநூத்தம்பது ரூபாய்க்கு குறையாம விற்கிது. அரளிப்பூ ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா விற்கிது. சாதாரண ஒரு அரளிப்பூ அறுநூறு ரூபா ஐநூறு ரூபா வித்துக்கு இருக்கு. அதனால பச்சை முடி இருபது ரூபா, அரளிப்பூ அறுநூறு எழுநூறு, இப்படியே விலைவாசியை சேர்த்து இப்ப இருநூத்தம்பது ரூபா இப்படின்னு விலைவாசியை முல்லைப்பூ ஆயிரம் ரூபா, பிச்சிப்பூ ஆயிரம் ரூபா வித்துக்கு இருக்கு. கனகாம்பரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா விற்கிது. ரோஜா பூலாம் இன்னைக்கு பட்டன் ரோஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நானூறு ரூபா, நானூறு ரூபாய்க்கு ஒரு ரோஸ், நானூறு ரூபாய்க்கு வாங்கி வியாபாரிகள் எந்த அளவுக்கு வியாபாரம் பண்ண முடியும்?
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.